திருவாரூர் அருகே தடை செய்யப்பட்ட வெளிமாநில மது பாட்டில்கள் விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் அதிரடி சோதனையால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே நாடாக்குடி கிராமத்தில் தடை செய்யப்பட்ட வெளிமாநில மது பாட்டில்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவல்களின் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் நேரடியாக சோதனை நடத்தினார். இந்த அதிரடி சோதனையில் உலகநாதன், சுந்தர் ஆகியோர் வீடுகளில் 200க்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் பறிமுதல் செய்தனர். மேலும் சுந்தர் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தப்பி ஓடிய உலகநாதன் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
பாட்டில் தானே? மறுபடியும் பாட்டில். யார் வரா? ஏய், நீங்கள் கொஞ்சம் அந்த சைடு பாருங்கள். எதுவும் வைக்கிறாங்க. சரி, அப்படியே எடுத்து வண்டியில்
வச்சுதான்.
ஏய், ஒரு பாட்டில் ஒன்றரை பாட்டில்ன்ற, இது எத்தனை பாட்டில் இருக்குது? இப்போ போச்சு போச்சு. ஆ,
7 பாட்டியா?
7 பாட்டிலா?
ஆமாய்யா.
7 பாட்டிலு.
மத்தியானம் நேற்று வாங்கிட்டு வந்தேன் ஆளூர்.
ஆ, இப்போ நான் கேட்டது நீ முதலே சொல்லியிருக்கேன். 7 பாட்டில் நாங்கள் வச்சுருக்கேன், அதை நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்க.
ஆள் நான் விற்கலையா ஐயா? ஆளூருக்கு தான் விற்கலையா? கேட்டு பாருங்க.
ஆ, தண்ணி குடிக்கும்போதே எனக்கு தெரியும்.
இல்லையா?
ஆ ஆ ஆ.
இல்லையா? பொண்ணு கொடுத்து இல்லையா? 7 பாட்டு ஆளூருக்காக வாங்கிட்டு வந்தேன். நேற்று வாங்கிட்டு வந்து ஓட்டி போட்டு பாரு சார், நீங்கள் வேலைக்கு பாருங்க. அதான்.